நாம் வைத்திருக்கும் அனைத்தும் வெறுமையே, ஆனால் ஆண்டவரில் கிடைக்கும் அனைத்தும் என்றென்றும் நிலைத்திருக்கும். மார்ச் 30, 2024, சனிக்கிழமை. மறையுறை சிந்தனை. வந்து பாருங்கள் என வானதூதர் நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். ஆண்டவரின் உயிர்ப்பு அனைவரும் அனுபவிக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு. நாம் சென்று மற்றவர்களை அழைத்து வந்து இயேசுவின் கல்லறையை பார்க்க செய்ய வேண்டும். இயேசுவின் வெற்று கல்லறையை ஒவ்வொரு முறையும் நாம் பார்க்கும்போது ஆண்டவரின் உயிர்ப்பு நம்மில் குடிக்கொள்ளும். நாம் வைத்திருக்கும் அனைத்தும் வெறுமையே, ஆனால் ஆண்டவரில் கிடைக்கும் அனைத்தும் என்றென்றும் நிலைத்திருக்கும். இந்த அனுபவம் நம்மோடு வாழும் மற்றவர்களுக்கும் நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். ஆகவே அன்பு, இரக்கம், மன்னிப்பு ஆகியவற்றை நம் வாழ்வின் இலக்காக கொண்டு உயிர்த்த இயேசுவின் அன்பில் நிறைவாக வாழ்வோம்.